Trichy வாத்தலையில் தேசிய தென்னிந்திய நதிகள் இணைப்பு சங்க விவசாய சங்கத்தினர் சேலம் திருச்சி சாலையில் மறியல். திருச்சி மாவட்டம் மணச்சநல்லூர் அருகே துறையூர் பகுதியைச் சேர்ந்த விவசாயி ராஜாங்கம் வயது ஐம்பத்தி ஐந்து சிவனேசன் என்பவருக்கும் இடையே இடத்தகராறு இருந்து வந்துள்ளது. இந்நிலையில் கடந்த இருபத்தி ஒன்பதாம் தேதி சிவனேசன், ரவீந்தர்ராஜ், பிரபாகரன், ராஜ்குமார், ராம்குமார், பிரேம்குமார் உள்ளிட்டோர் தாக்கல் நடத்தினர். இது தொடர்பாக ராஜாங்கம் அளித்த புகாரின் பேரில் வாத்தலை காவல் நிலையத்தில் புகார் அளித்துள்ளார். ஆனால் அவரது புகாரின் பேரில் எந்த ஒரு நடவடிக்கையும் எடுக்கவில்லை என்று கூறி தேசிய தென்னிந்திய நதிகள் இணைப்பு சங்க தலைவர் ஐயா கண்ணு தலைமையில் காவல் நிலையத்தை முற்றுகையிட்டு சாலை மறியலில் ஈடுபட்டனர். உடனடியாக சாலை மறியலில் ஈடுபட்ட விவசாய சங்கத்தினர் போலீசார் அப்புறப்படுத்தி பேச்சுவார்த்தை நடத்தினர். மேலும் உரிய நடவடிக்கை எடுக்கப்படும் என போலீசார் தெரிவித்ததன் பேரில் விவசாய சங்கத்தினர் கலைந்து சென்றனர்.
ஒழுங்கை காப்பாற்றி அரசுக்கு ஒரு நல்ல பெயரை உண்டாக்கி கொடுக்க வேண்டியதே காவல்துறை தான். போன மாதம் இருபத்தி ஆறாம் தேதி அடித்து காதலாம் ரத்தம் வந்து பெட்டில் அட்மிட் ஆகி அஞ்சு நாள் கழித்து வெளியே வர்றாரு. அப்போயே காவல்துறையிட்ட வந்து சொல்கிறாங்க, வெட்டுறேங்கிறாங்கன்னு சொல்கிறாங்க. நான் பிடிச்சிடறோம் பிடிச்சிடறோம். நாங்கள் இருபத்தி ஒன்பதாம் தேதி மறுபடியும் அடித்து கால் காலெல்லாம் ஒடிச்சிட்றாங்க. அவர் பொண்டாட்டி அடித்து கன்னத்தில் கிழிச்சிட்றாங்க, மண்டையில் அடிச்சிட்றாங்க. இருபத்தொம்போதுலேருந்து இன்றைக்கி பார்த்தீங்கன்னா இருபது நாள் ஆயிடுச்சு. இன்னும் எதிரியை குற்றவாளியை, அவர் வந்து ஒரு தீவிர விவசாயி, இந்த ராஜாங்கங்கிறவர் இந்த மாவட்ட செயலாளர், விவசாயிக்காக பாடுபடுகின்றவரை அடித்து இருபது நாளாக ஹாஸ்பிட்டலில் இருக்காங்க. இன்னும் குற்றவாளியை கைது செய்யவில்லை என்பதுதான் எங்களுடைய கவலை. எல்லாமே நியாயம் நியாயம் செய்யுங்க. எஃப்ஐஆர் போட்டால் மட்டும் பத்தாது, கைது செய்ய வேண்டும் என்பதுதான் எங்களுடைய கோரிக்கை. காவல்துறை என்ன நினைக்குதுன்னா, ஏழு வருஷத்துக்கு மேலே இருக்கவங்களாம் கைது பண்ணலாம்னு நினைக்குது. இப்போ புது சட்டம் வந்துச்சு, அதை எடுத்து தான் விவசாயிகள் இன்றைக்கி அட்வொகேட்டெல்லாம் கோர்ட்டை புறக்கணித்து இருபத்தொம்போதாந்தேதி டெல்லியில் போராட போகிறாங்க. நாங்களும் டெல்லியிலே சென்று போராட இருக்கிறோம். அதற்காக சட்டங்கள் வந்து மக்களை காப்பாற்றத்தானே ஒழிய மக்களை அழிப்பதற்காக அல்ல என்பதற்காக. இப்போ உடனே நடவடிக்கை எடுத்து அவங்கள ஒன்றும் செய் கைது செய்யலைன்னா அடுத்து வெட்டி கொலை பண்ணுறேங்கிறானுங்க. இப்போ வெட்டி கொலை பண்ணிட்டா இந்த இன்ஸ்பெக்டர், எஸ்ஐ, டிஎஸ்பி எல்லாம் பொறுப்பேற்றுக்குவாங்களா? இந்த திங்கக்கிழமைக்குள்ளே எங்களுக்கு ஏதாவது நியாயம் கிடைக்க வேண்டும். இல்லாட்டினா திங்கக்கிழமை எஸ்பி ஆஃபீஸில் போய் அங்கேயே உட்காந்துக்க போகிறோம்.
ஐயா, என்ன பிரச்சனைக்காக பிரச்சனை நடந்தது அதை குறிப்பிட்டு சொல்லுங்க.
ஒன்றுமே இல்லை.
பிரச்சனை என்ன பிரச்சனை?
அங்கே வந்து புறம்போக்கு இடம் குடியிருக்காங்க.
விவசாயம்.
அந்த புறம்போக்கு இடத்துல குடியிருக்கிறதுல எல்லாத்துக்கும் புறம்போக்கில் போகிறதுக்கு ரைட்டு இருக்குது. பாதை போகிற பாதை, அந்த பாதை இந்த வழியாக தான் போகணும், அந்த வழியாக போகணும்னு சொல்லி அடிக்கிறாங்க. நீ நேராக வரக்கூடாது, சுற்றிக்கிட்டு போ. புறம்போக்கு நிலம், அரசுக்கு சொந்தமான புறம்போக்கு நிலத்துல நடந்து போகிறதுக்கு அடித்து கழுத்தை வெட்டி எடுத்துருவேங்கிறாங்க. இப்போ அது வந்து எதிரிகள் விரும்ப ஒரு பத்து பேர் சேர்ந்து அது மாதிரி சொல்கிறாங்க.
யாருங்க ஐயா சொல்றது?
இவர் ஒரு ஆள் அங்கே, மற்றவங்களாம் சேர்ந்து சொல்கிறாங்க.
இல்லை, இதுக்கப்புறம் போலீஸ் ஏதாவது நடவடிக்கை எடுக்கிறேன்னு ஏதாவது உத்தரவாதம் கொடுத்துருக்காங்களா?
இப்போ சொல்லியிருக்காங்க, கண்டிப்பாக உங்களுக்கு இந்த ரெண்டு நாள்.